அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம்னா, ஹஜ்ஜி பெருநாக்கு ட்ரெஸ் எடுக்க காரைக்கால் டெக்காரஸ் தான் போயிட்டுருக்கோம். அதோட vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் டெக்காரஸ் வர்றேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேரீ எடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த செக்ஷன் தான் வந்திருக்கோம். ஃபேன்சி சேரீ காட்ட சொன்னேன். ஒர்க் உள்ளதும் காட்டினாங்க, ஒர்க் இல்லாமலும் காட்டினாங்க. நிறைய மாடல் எடுத்து காட்டினாங்க. இப்போ ஒன்று அக்கா காட்டுவாங்க. அந்த சேரீ சூப்பராக இருந்துச்சு. கிளாத்தும் சூப்பராக இருந்துச்சு, டிசைனும் நல்லா இருந்துச்சு. இந்த சேரீயில் ஒரு கலர் மட்டும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து இந்த டிசைன் காட்டினாங்க. இந்த மாடலை நான் எடுத்திருக்கேன். அதனால் இதை பார்த்துட்டு வேணாம் வேறு மாடல் காட்டுங்கன்னு சொன்னேன். இப்போ ஒரு சேரீ காட்டுவாங்க. ஃபுல் ஒர்க்கு ஸ்டோன் வச்சு பொண்ணு கொடுத்துற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. கலர் கலராக வச்சுருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. கிளாத் பார்த்திங்கன்னா நல்லா நெட் கிளாத் மாதிரி இருந்துச்சு. டிசைனும் ஒர்க்லாம் சூப்பராக இருந்துச்சு. வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த சேரீ ஐயாயிரரூவா. இதில் நாலு கலர் காட்டினாங்க. நாலு கலருமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வேறு செக்ஷனில் போய் ஒர்க் சேரீ பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். அங்கேயே மாடல் எடுத்து போட்டாங்க. நிறைய டிசைன், நிறைய மாடல் எடுத்து காட்டினாங்க. இது வந்து க்ரஸ் மெட்டீரியலில் ஒர்க் சேரீ காட்டினாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு. இந்த சேரீயை பிரித்து காட்ட சொன்னேன். பிரித்து காட்டினாங்க. நல்லா இருந்துச்சு. இதில் எல்லா கலரும் எடுத்து போட்டாங்க. இந்த சேரீ வந்து டூ தௌசண்ட். இந்த டிசைனில் நிறைய கலர் எடுத்து போட்டாங்க. Grey colour, rose colour, light green, நிறைய கலர் இருந்துச்சு. இந்த சேரீயில் ஒரு சேரீ செலக்ட் பண்ணி நான் ஒன்று எடுத்திருக்கேன். அது எந்த சேரீன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க டெக்காரஸில். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஜென்ஸுக்கு ஷர்ட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. லெகின்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. டாப்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அடுத்து சாஃப்ட் சில்க் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த செக்ஷன் வந்திருக்கேன். சாஃப்ட் சில்கில் மாடல் நிறைய எடுத்து போட்டாங்க. என்கிட்ட இருக்கிற கலராகவே காட்டினாங்க. ஒரு வித்தியாசமான கலர் இல்லை, க்ரீன், ரோஸ் இப்படி தான் இருந்துச்சு.
இந்த சேரீ எடுக்கலான்னு பார்த்தேன், டார்க் ரோஸாக இருந்துச்சு, அதனால் எனக்கு பிடிக்கல. அடுத்து காட்டினாங்க, க்ரீன் காட்டினாங்க, எல்லோ காட்டினாங்க. எந்த கலருமே எனக்கு பிடிக்கல. லைட் க்ரீன் காட்டினாங்க, டார்க் க்ரீன் காட்டினாங்க. எதுவுமே எனக்கு பிடிக்கல, செட் ஆகலை. துணி நல்லா இருந்தால் கலர் செட் ஆகலை, கலர் நல்லா இருந்தால் டிசைன் செட் ஆக மாட்டேங்குது. இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி பிரிக்க சொன்னேன். பிரித்து பார்த்த பிற்பாடு தெரியுது ரொம்ப டல்லாக இருக்குது, இது நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அடுத்து பக்கத்துலேயே ஜோதிகா கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இதில் நிறைய மாடல் எடுத்து காட்டினாங்க. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த டிசைன் எல்லாமே செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஜோதிகா சேர்லேயே நிறைய கலெக்ஷன், நிறைய மாடல் வச்சுருந்தாங்க. இதில் ஒன்று செலக்ட் பண்ணி நான் எடுத்தேன். எடுத்துட்டு அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போனோம். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குள்ள ட்ரெஸ்ஸு, கேர்ள்ஸுக்குள்ள tops, leggings, churidar, churidar material, lehenga எல்லா மாடலும் இங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் டாப்ஸ் எடுக்கலான்னு தான் போனோம். டாப்ஸ்லேயும் நிறைய மாடல் எடுத்து காட்டினாங்க. அதில் ஒன்று செலக்ட் பண்ணி நாங்கள் எடுத்தோம். செம கூட்டமாக இருந்துச்சு. டாப்ஸ்லாம் குமிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் எடுத்து டாப்ஸ் எடுத்துகிட்டு அடுத்து லெகின்ஸ் பார்க்க போனோம். லெகின்ஸில் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் எக்ஸல் வரைக்கும் தான் இருக்குது, டபுள் எக்ஸல்லாம் இல்லை. பிராண்டடில் பார்த்து நாங்கள் லெகின்ஸ் வாங்கிட்டோம். லெஹங்காவில் நிறைய மாடல் வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அடுத்த ஃப்ளோர் போனோம். செகண்ட் ஃப்ளோரில் ஜென்ஸுக்கு உள்ளது எல்லாமே இருக்குது. ஹஸ்பண்டுக்கு சட்டை எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். ஷர்ட்டில் நிறைய மாடல் எடுத்து காட்டினாங்க. ஹஸ்பண்ட் போடாத கலராக செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஷர்ட் கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு. நல்ல காட்டனாக காட்டினாங்க. நிறைய மாடல் எடுத்து போட்டாங்க. எதை எடுக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ டிசைன் அவ்வளோ மாடல் இருந்துச்சு. ஒரு வழியாக ரெண்டு ஷர்ட் செலக்ட் பண்ணி பில்லு போட வந்தாச்சு. அப்படியே லிஃப்ட்டில் கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கி சேரீக்கு பில் போட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். வெளியில் பலூன் கொடுத்தாங்க. சரி அதையும் வாங்கிட்டு ரெண்டு பலூன் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காஹா, சரி ஆள் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பலூன் வாங்கினேன். அடுத்து ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காரைக்கால் ஐயங்காரில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போனால் செம கூட்டமாக இருந்துச்சு, உட்காரத்துக்கு இடம் இல்லை. சரி கார்லேயே உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்சல் வாங்கிட்டு கார்லேயே உட்காந்து சாப்பிட்டோம். பன்னீர் பாவு பஜ்ஜும் பன்னீர் டிக்கா ரேப்பு தான் வாங்கி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே கார்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்து ஜும்மிக்கு தான் போயிட்டுருக்கோம். டெக்காரஸில் என் பொண்ணுக்கு செட் ஆகல, சரி ஜும்மியில் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்துருக்கோம். ஜும்மி உள்ளே வந்தால் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஹஜ்ஜு பெண்ணாக்கு செம்ம மாடல் வச்சுருந்தாங்க. சல்வார் செட்டு தான் பார்த்தோம். அதில் எத்தனை டிசைன் எத்தனை கலர் வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கிட்டு அப்படியே பில்லு போட வந்தாச்சு. பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
அப்படியே வரும்போது பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே ஊர் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபிலாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.